Uncle, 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 எந்திரிங்க. Good morning. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கிள், அங்கிள், எழுதோ அங்கிள். இங்கே இங்கே பாருங்க அங்கிள். நம்ம ரெடி ஆகலாமா? நான் போய் ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை தூக்குறேன் அங்கிள். என்னாச்சு அங்கிள்? இனி அந்த மாதிரிலாம் நடக்காது அங்கிள். அங்கிள், அங்கிள், இனி எப்பவும் அப்படி நடக்காது அங்கிள். சத்தியமாக சொல்கிறேன் அங்கிள். மன்னிச்சிருங்க, அதை மறந்துருங்க அங்கிள். அங்கிள், சத்தியமாக இனி அப்படி நடக்காது அங்கிள். நான் தான் சொல்கிறேன்ல, என்னை நம்புங்க. மன்னிச்சிருங்க அங்கிள். ஆ, அதை தயவு செஞ்சு மறந்துருங்க. இப்போ ஓகே தானே அங்கிள்? ஓகே தானே? ஆ, ஓகே தானே? நம்ம குளிக்கலாமா? ஆ, குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிடலாம். நான் வரேன்.
ஹாய்.
அ, அ. இன்னைக்கு எவ்வளோ அழகா இருக்க. அ, அ. சாரை பார்க்க வந்தேன்.
ம், வாங்க.
ஆ
அக்கா ஒரு டீ.
ஆ அப்படின்னா ஒரு டீ குடிச்சிட்டு சாரை பார்க்கலாம் இல்ல? அ, அ, வாங்க உட்காருங்க.
இதான் பெல்தாசன். இவர் அட்வொகேட் ராணி, நம்மளோட லீகல் விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிறாரு.
ஆ
ஆ சார், நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக தானே இருக்கீங்க? பார்க்கறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்புறம் என்ன கவலை? சும்மா அப்படியே படுத்தா போதும்ல. ஆ? என்னாச்சு சார்? புரிஞ்சிச்சு, இவங்க உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்கல்ல? அவர் என்ன சொல்றாருன்னு புரியலையே.
அது இப்போ உங்களை பார்த்த உடனே பழைய ஞாபகம் ஏதாவது வந்திருக்கும், அப்படிதானங்க?
அதெல்லாம் நீங்க சொன்ன மாதிரியே நான் ரெடி பண்ணியிருக்கேன் சார். எல்லாமே செலினுக்கு வந்து சேரும்.
ஐயோ, என்னாச்சு அங்கிள்?
இருந்தாலும் நீங்க நல்லா தான் இருக்கீங்க. இனிமே சீக்கிரமே நீங்க எந்திரிச்சு நடக்க போறீங்க பாருங்க. பாருங்களேன். அப்படின்னா நான் கிளம்புவா? அடிக்கடி வரேன். அப்ப சரி. உன் வீடு எங்க?
இங்கே பக்கத்தில் தான் சார்.
பக்கமா? பக்கம்னா?
ஊட்டியில் தான்.
ஆ, ஊட்டி. செலினா, கொஞ்சம் வரீங்களா?
ஆ ம்
ஆ, அதான் அமெரிக்காவில் அவங்களுக்கு தெரியும்னு நினச்சி நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
ம்
ஜான் சார் அங்கேருந்து எது சொன்னாலும் நான் நினச்சா அதெல்லாம் கூலாக ஹேண்டில் பண்ணலாம். மேடம் என் கூட இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன்.
எல்லா விஷயத்துலையும் நான் உங்க கூட தானே இருக்கேன் சார்.
அப்படியா?
ம்
அப்படின்னா நான் இன்னொரு விஷயம் சொல்லவா?
ம்
சாரோட உயில்ல மேடத்துக்கு பிரச்சனை வர மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஓ, அப்படி பண்ணுறீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், நம்ம அதுக்கு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். எனக்கு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி இருக்குது. மேடம் டைம் கிடைக்கும் போது அங்கே வந்துட்டு போங்க. ஆ
நான் கூப்பிடுறேன்.
ஓகே, போதும்.
இங்கே பாரு,
ஆ
என்னால் ஒருத்தர் கொல்லலாம் முடியாது.
ம்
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 நம்ம ரெண்டு பேரும் இப்படியே இருந்துடலாமே.
எவ்வளோ நாள் இப்படியே இருக்கிறது? அப்புறம் ஒன்றும் இல்லாமல் நான் தெருவுக்கு போனா அப்பா என் கூட வாழ்றதுக்கு நீ ரெடியா இருக்கியா? சரி, அதையும் விடு. உனக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்?
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்காகலாம் அங்கிள் என்னால் கொல்ல முடியாது.
அது ஓகே. உண்மையா சொன்னா இந்த பெல்லை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பின்னாடி ஒரு காலத்துல சொத்துக்காக நீ என்னை கொல்ல மாட்டேல்ல?
அப் அப்படின்னா நம்ம பிளானை மாற்றிடலாம்ல.
அதெல்லாம் உன்னோட டென்ஷன் பார்த்த உடனே நான் விட்டுட்டேன். இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் எதுவும் சொல்லலையே. நம்ம ரெண்டு பேருக்கும் என்ன சம்மந்தம்?
அப்படிலாம் கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது.
இங்க பாரு, என்னோட சுச்சுவேஷன்னால தான் நான் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்னு உனக்கு புரியுது இல்லை? அவங்க வீட்ல இருந்து வந்து என்னை இங்கிருந்து துரத்தி விடாம இருக்க ஏதாவது ஒரு வழி சொல்ல.
நான் நாளைக்கு வரேன். ம்.